கூடங்குளம், செட்டிக்குளம் பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்குள் வெள்ள நீர் புகுந்திருக்கிறது. மக்களுடைய தலைகள் மட்டும்தான் வெளியே தெரிகிறது. அவ்வளவு வெள்ள நீர் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் இளைஞர்கள் சிலர் கடந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு நேரலையில் செய்தியாளர் சல்மான் இணைகிறார். சல்மான், பாதிப்புகள் எப்படி இருக்கிறது? மக்களை மீட்கக்கூடிய பணிகள் அதிகாரிகள் தொடங்கி இருக்கிறார்கள்? அதை கொடுத்த விவரங்கள்.
நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கடந்த 48 மணி நேரமாக தொடர்ச்சியாக அதிக மழை பெய்து வருவதால் நெல்லை மாவட்டத்தின் பிரதானமாக இருக்கக்கூடிய கூடன்குளம் பகுதி முழுமைக்குமாகவே வெள்ள நீர் சூழ்ந்து காணப்படுகிறது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய அந்த செட்டிகுளம் பகுதியில் முழுமைக்குமாகவே அந்த ஓடையை ஒட்டியுள்ள பல்வேறு பகுதிகளில் உள்ள குளங்கள் நிரம்பி இருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதியை ஒட்டியுள்ள குடியிருப்பு பகுதிகளில் ஒவ்வொரு வீடுகளிலுமே கழுத்தளவிற்கு நீர் சென்று கொண்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் வெளியேற முடியாத ஒரு நிலையில் சாலைகளில் கூட தொடர்ந்து மழையானது வர தொடங்கியுள்ளது. இந்த நிலையில்தான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் சிறுவர்களும் தெர்மாக்குள் அட்டைகளை பயன்படுத்தி அந்த நீரில் கழுத்தளவு இருக்கக்கூடிய ஓடி செல்லக்கூடிய அந்த வெள்ள நீரில் அபாயகரமான ஒரு நிலையில் அவர்களுக்கு தேவையான உதவிகளை பால் பாக்கெட், உணவுகள், பிஸ்கட் பாக்கெட் உள்ளிட்டவைகளை வழங்கக்கூடிய ஒரு காட்சிகளை காண முடிகிறது. ஏனென்றால் அந்த பகுதி முழுவதுமாக கடற்கரை சாலை முழுவதுமாக துண்டிக்கப்பட்டு அனைத்து சாலைகளுமே வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதன் காரணமாக தான் இது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதிக்கு தற்போது வரைக்குமாக அதிகாரிகள் செல்ல முடியாத ஒரு சூழலில் தான் ஆபத்தான முறையில் இளைஞர்கள் உதவி வருகிறார்கள். அதே போன்று நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது தெற்கு நாங்குநேரி ஊராட்சிக்கு உட்பட்ட ஆழ்வார்புரம் மற்றும் இளையநேரி பகுதிகளுக்கு கிராமத்தில் இந்த பகுதியில் மட்டும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரதான சாலையாக இருக்கக்கூடிய இந்த பகுதியை தற்பொழுது வெள்ளமானது அடித்து அந்த சாலையவே எடுத்து செல்லக்கூடிய ஒரு காட்சிகளை காண முடிகிறது. தொடர்ச்சியாக அந்த வரக்கூடிய வெள்ளப்பெருக்கு அனைத்திலுமே அந்த பகுதியில் உள்ள வயல்வெளிகளில் நேரடியாக சென்று சேர்க்கக்கூடிய காட்சிகளை காண முடிகிறது. தொடர்ச்சியாக அந்த வெள்ளமானது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாழை உள்ளிட்ட விவசாய நிலங்களுக்குள் அப்படியே செல்வதால் ஒவ்வொரு வாழை மரங்களும் முழுமையாக சாய்ந்து கீழே விழுகக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இந்த பகுதியில் கடந்த 48 மணி நேரமாக இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் சாலையை கடக்க முடியாத ஒரு நிலையில் ஏற்கனவே ஒரு உதவியுடன் கயிறு உதவியுடன் கூட நடந்து சென்று வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது முழுவதுமாக சாலை அடித்து செல்லப்பட்டு அந்த சாலையை வெள்ளப்பெருக்கான ஒரு பகுதியாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு நிலையில்தான் அந்த பகுதியிலிருந்து அந்த பகுதியை கடந்து வந்தால் பைபாஸ் சாலைக்கு வந்து விடலாம். ஆனாலும் இந்த ஒரு சாலையுடைய ஒரு பிரதான பகுதியை இடிந்து இந்த ஆற்றில் அடித்து செல்லக்கூடிய ஒரு நிலையால் அந்த பகுதி மக்கள் செய்வதறியாது திகைத்து வரக்கூடிய ஒரு நிலையும் காணப்படுகிறது. தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள விவசாய நிலங்கள், தென்னை, அதே போன்று வாழை முழுவதுமாக இந்த வெள்ள நீரில் அடித்து செல்லப்படக்கூடிய ஒரு காட்சிகளையும் கூட நம்மால் காண முடிகிறது. நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலுமே இதே ஒரு நிலை தான் நீடித்து வருகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒரு மீட்பு படையினர் கூட செல்ல முடியாத அளவிற்கு தான் ஒவ்வொரு சாலைகளையுமே இந்த வெள்ளத்தில் அடித்து செல்லக்கூடிய ஒரு காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. நெல்லை மாநகர் பகுதிகள் முழுவதுமாக நீரில் மூழ்கிய நிலையில் புறநகர் பகுதிகளாக இருக்கக்கூடிய இது போன்ற பகுதிகளில் சாலைகள் அடித்து செல்லப்பட்டதால் போக்குவரத்துக்கும் செல்ல முடியாத ஒரு நிலையில் அந்த பகுதி மக்களும் அவசர காலகட்டத்திற்கு கூட ஒரு ஆம்புலன்ஸ் உதவிக்கு கூட வெளியே வர முடியாத அளவிற்காக ஒரு நிலை காணப்படுகிறது. அந்தந்த பகுதிகளில் படகுகள் கூட ஒரு இல்லாத நிலையில் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் தேவையான அத்தியாவசிய பொருட்களை கூட வாங்க முடியாத ஒரு நிலையில் கடந்த 48 மணி நேரமாக மிகுந்த பசியோடு காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் நேரில் பார்க்க முடிகிறது. யோகேஸ்வரன்,
சல்மான், அங்கே இருக்கக்கூடிய மக்களை மீட்கக்கூடிய பணிகள் என்பது அரசு அதிகாரிகள் தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு பிரதானமான கேள்வியாக அமைகிறது. காரணம், பாதிப்படையக்கூடிய பகுதிகளுடைய காட்சிகளை பார்க்கும் போதே அவர்கள் இன்னும் எத்தனை மணி நேரங்களுக்கு இந்த நிலைமையை தாக்குப்பிடிக்கப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி எழுகிறது. அதே நேரத்தில் அரசு அதிகாரிகள் இப்போ வரை தங்களை சந்திக்கவில்லை அப்படின்றத பல இடங்களில் நம்முடைய செய்தியாளர்களுக்கே பொதுமக்கள் பேட்டிகளாக அளித்திருக்கிறார்கள். நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் மக்கள் மீட்கக்கூடிய பணிகளை அதிகாரிகள் தொடர்கிறார்களா? அங்கு இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவாக இருக்கிறது?
நாமுமே நெல்லை மாவட்டத்திலிருந்து காலை முதலாகவே ஒரு 10க்கும் மேற்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாகவே சந்தித்தோம். பல்வேறு பகுதிகளுக்கு சென்றையில கூட ஒவ்வொரு பகுதியில் உள்ள இளைஞர்களும் அந்தந்த பொதுமக்களுமே அவர்களை மீட்கக்கூடிய ஒரு காட்சிகள் மட்டும்தான் பார்க்க முடிந்தது. ஒரு பகுதியில் கூட அதிகாரிகளை நம்மால் நேரடியாக சந்திக்கவில்லை. அவர்களுடைய மீட்பு பணிகளில் ஈடுபடுவது கூட நம்மால் பார்க்க முடியவில்லை. அது கூட இல்லாமல் அவர்களுக்கு தேவையான அடிப்படையான உணவு, பால் பாக்கெட் உள்ளிட்டவைகளை கூட விநியோகம் செய்வதை நம்மால் பார்க்க முடியாத அளவிற்கான ஒரு நிலைதான் நீடித்து வருகிறது. தொடர்ச்சியாக அந்தந்த பகுதிகளில் உதவி செய்வதற்காக இளைஞர்களே முன்வந்தாலும் தன்னார்வலர்கள் முன்வந்தாலும் கூட சாலைகள் முழுவதுமாக துண்டிக்கப்பட்ட நிலையில் அதனை சீரமைப்பதற்கான தற்காலிக பணிகளை மேற்கொண்டால்தான் இது போன்ற உதவிகளுக்கு கூட அந்த பொதுமக்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை உள்ளது. ஆனாலும் அதிகாரிகள் இதுவரைக்குமாக எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் முழுமைக்குமாக வெற்றறிக்கையாகவே இருந்து வரக்கூடிய ஒரு நிலை காணப்படுகிறது. தொடர்ந்து இன்னும் 24 மணி நேரத்திற்கு அதிக மழை பெய்யும் என்பதால் அந்த ஏற்கனவே வெள்ள அபாயத்தில் இருக்கக்கூடிய அதுபோன்ற பகுதிகளில் சிக்கியுள்ள பொதுமக்கள் இன்னும் மன உளைச்சலுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு நிலையில் மன உளைச்சலோடு காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையை அவர்களுடைய மனநிலையிலிருந்து நம்மால் உணர முடிகிறது. யோகேஸ்வரன்,
சல்மான், ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு மையம் நெல்லையில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு மழை பெய்வதற்கான சாதகமான சூழல் இருக்கிறது என்பதை தகவல்களாக தெரிவித்திருக்கிறார்கள். நீங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை சற்றே ஓய்ந்திருந்தது அப்படின்றத பல இடங்களை நம் தகவல்களாக பதிவு செய்திருந்தோம். இப்போது மழையினுடைய அளவு எப்படி இருக்கிறது? மேகக்கூட்டங்கள் இருக்கிறதா? மழை தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? களத்திலிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான சூழல்கள் தென்படுகிறது?
நாம் இந்த நேரலையை தொடங்குவதற்கு முன்பாக கூட மழை இல்லாமல் சாரல் மழையாக தான் பெய்தது. ஆனால் தற்பொழுது இந்த மழையானது மீண்டும் கனமழையாக பெய்ய தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே நாம் சொல்லக்கூடிய பனகுடி அதே போன்று கூடன்குளம், செட்டிகுளம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வரும் பொழுது சில இடங்களில் சூரிய ஒளி கூட தென்பட்ட அளவிற்கு இருந்தது. ஆனால் தற்பொழுது மீண்டும் அந்த பகுதியில் நடந்து கூட செல்ல முடியாத அளவிற்கு கனமழையானது தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது போலவே தற்பொழுது மீண்டும் கனமழை தொடங்கியுள்ள நிலையில் என்ன நிலைமைக்கு ஆளாவோம், நம்மளை யார் காப்பாற்றுவார்கள் என்ற அளவிற்காக மக்களின் மனநிலை உருவாகக்கூடிய அளவிற்கு மீண்டும் கனமழை தொடங்கியுள்ளதால் பொதுமக்கள் கடும் ஒரு அதிர்ச்சியோடு ஆபத்தான ஒரு நிலையில்தான் இருந்து வருகிறார்கள். ஆனாலும் அரசு நிர்வாகமும் உள்ளே அவர்களை அவசர தொடர்பு எண் வழங்கியிருந்தாலும் கூட அவர்களை தொடர்பு கொள்வதற்கான தகவல் தொடர்பு முழுமையாக துண்டிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று மின்சாரமும் இல்லாத நிலையில் செல்போன்களை அவர்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் தகவல் தொழில்நுட்பம் முழுவதுமாக முடங்கியுள்ளது. அதனால் அவர்களை அவசர உதவிக்கு கூட அழைக்க முடியவில்லை. அவசர உதவிக்கு அழைத்த நபர்களுமே 3 பேரை காப்பாற்ற முடியாமல் நெல்லை பகுதியில் விவசாயி உள்ளிட்ட 3 பேர் உயிரிழந்த அலட்சியமும் கூட ஏற்பட்டிருந்தது. ஏனென்றால் தேசிய மீட்பு படையினர் மட்டும்தான் அந்த பகுதிகளுக்கு சென்று ஒவ்வொரு பகுதிகளிலும் மீட்டு வருகிறார்கள். ஆனால் மாவட்ட நிர்வாகமோ மாநில அரசு நிர்வாகமோ இதுவரைக்குமாக இது போன்ற மீட்பு பணிகளை இன்னும் தொடங்காத ஒரு நிலைதான் காணப்படுகிறது. மீட்பு பணியும் 48 மணி நேரமாக நடைபெறாத நிலையில் அவர்களுக்கு தேவையான அடிப்படையான பால், உணவு உள்ளிட்டவைகளை கூட கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு நிர்வாக தோல்வி அடைந்ததாக தான் நம்மால் நேரில் பார்க்க முடிகிறது. யோகேஸ்வரன்.
நெல்லை மக்கள் மிகப்பெரிய பேரிடரை சந்தித்திருக்கிறார்கள். மக்கள் பாதுகாப்பாக இருக்கப்பட வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்கலாம். நீங்களும் பாதுகாப்பாக மற்ற தகவல்களை சேகரித்துக் கொண்டே இருங்கள். மீண்டும் தகவல்களுக்கு உங்களோடு இணைகிறோம் சல்மான்.